வாங்க, இன்றைக்கி குளிர் காலத்தமாக இருக்குது இல்லைங்களா, அதனால வந்து கோல்டு பிடிக்காமல் இருக்கிறதுக்கு கருவாடு சட்னி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நான் கருவாடு எடுத்திருக்கேன். குழம்புக்கெல்லாம் யூஸ் பண்ணுற கருவாடு தாங்க எடுத்திருக்கேன். எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாம் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து நம்ம எப்போவுமே வின்டர் சீசனில் ரொம்ப கோல்டாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி நம்ம செய்து சாப்பிட்டா கொஞ்சம் அதுக்கு நல்லாயிருக்குங்க. காரமாகவும் டேஸ்டியாகவும் நல்லாயிருக்கும். கோல்டு பிடிக்காமலும் இருக்கும். அதனால தான் இந்த சட்னியை செய்கிறோம். இது வந்து நீங்கள் நல்லா செய்து பாட்டிலில் கூட போட்டு வச்சுருக்கலாம். 2-3 நாளைக்கு நல்லா சாப்பிட்லாம். குழம்பு மிளகாய் தூளுங்க நல்லா நான் வறுத்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு, சால்ட் போட்டுக்கலாம். போட்டு நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி வச்சுருவோம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். வாங்க, கருவாடு சட்னி செய்யறதுக்காக அடுப்பில் பேன் வச்சு எண்ணெய் போட்டிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டுக்கலாம். கொஞ்சம் வாசனை டேஸ்ட் இருக்கும், அதுக்காக வெந்தயம் ஒரு கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா வெந்தயம் கருப்பாக்க வேண்டாம், நல்ல கலர் கொஞ்சம் ப்ரௌன் கலராக ஆனால் போதும். கருக வேண்டாம், கருகிடுச்சுன்னா கசப்பு தன்மை வந்துடும். அதனால் நல்லா கொஞ்சம் ப்ரௌன் ஆனால் போதும். கொஞ்சம் கலர் மாறிடுது பாருங்கள். சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் 1, 4 பூண்டு பல், கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு அப்படியே வதக்கிடலாம். நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுது. ஒரு துண்டு, சின்னதாக ஒரு துண்டு, ஒரு ஆஃப் இன்ச் அளவுக்கு இஞ்சி ஒரு துண்டு போட்டிருக்கேன். தக்காளி வந்து 3 தக்காளிங்க சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அப்படியே எண்ணெயில் வதக்கிடலாங்க.
தக்காளி பாருங்கள், நல்லா வதங்கிட்டுது. இதை வந்து அப்படியே ஆற வச்சு நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். இதோடு ஒரு 1/2 ஸ்பூன், ஏற்கனவே நம்ம கருவாடில் ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகாய் தூள் போட்டு வச்சுருக்கேன். நம்ம கார டேஸ்ட்டுக்காக இதில் ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு அப்படியே ஆற வச்சு மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் போட்டு, ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டு நம்ம ஏற்கனவே மசாலா வந்து ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா கருவாடு, அதை வந்து அப்படியே இதில் போட்டுருவோம். ரொம்ப லைட்டாக வறுத்துக்கலாம். மசாலா பிடிக்கிற அளவுக்கு கொஞ்சம் லைட்டாக வறுத்துருவோம். வறுத்தது கருவாடு அப்படியே வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுருவோம். பேன் அடுப்பில் வச்சு அந்த வறுத்த பாத்திரத்துலேயே அதே பேனில் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் போட்டுடலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே பாருங்கள், மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா மசாலா, அதை அப்படியே போட்டுடுவோம். ரொம்ப வாசனையாக டேஸ்ட்டாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு கோல்டும் வராதுங்க. இந்த மெத்தடில் இந்த சட்னி, கருவாடு சட்னி செய்தால் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். மசாலுக்கு தேவையான உப்பு சால்ட்டு போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம கருவாடில் போட்டிருக்கோம். உப்பு பார்த்து போட்டுக்கோங்க, மசாலா கரெக்டாக போட்டுக்கோங்க, எக்ஸ்ட்ரா போட்டுவிட போகிறீங்க.
நல்லா எண்ணெயில் அப்படியே இந்த மசாலா ஏற்கனவே வறுத்து தான் அரைச்சிருக்கோம். மசாலெல்லாம் நல்லா வெந்தயம் சீரகம் எல்லாம் போட்டதுனால மசாலா நல்லா மணமாக இருக்குது. நல்லா வதங்கிட்டுது மசாலா. வந்து கூட கருவாடு போட்டுடலாம். கொஞ்சம் இந்த மிக்சியில் இருக்கிற மசாலா வாஷ் பண்ணி ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி போட்டுடுவோம். நல்லா கொதிக்கட்டும். அப்போ தான் அந்த கருவாடு வந்து அதோட ஜூஸ் எல்லாம் வந்து சட்னி உள்ள இறங்கும். கருவாடை வந்து நல்லா குழஞ்சி போகாமல் அப்படியே நம்மள ஸ்டிப்பாக கிடைக்கும் நம்மளுக்கு. நல்லா வறுந்துடுது. மிக்சியெல்லாம் நல்லா வாஷ் பண்ணி அதில் அப்படியே போட்டுடலாம். கொஞ்சம் கொத்தமல்லி பொடியாக நறுக்கி அப்படியே மேலே போட்டுடுவோம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே கொதிக்கிட்டாங்க. அங்கே சூப்பராக ரெடி ஆகிடுது கருவாடு சட்னி. அப்படியே எடுத்து இதை அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம். நல்லா பாருங்கள், வாசனையோட சட்னி ரெடி ஆகிடுது. வேறு பவுலில் மாற்றிடலாம். நல்லா இந்த சட்னி வந்து எப்பவுமே வந்து வின்டர் டைமில் நல்லா கோல்டெல்லாம் வருங்க, இரும்பெல்லாம் இருக்கும், கோல்டு நிறைய வரும் குழந்தைங்களுக்கு. இந்த மாதிரி சட்னி செய்து நம்ம இட்லி சப்பாத்தி கூட தொட்டு சாப்பிட்லாம். சாதத்திலே பசந்து கொடுக்கலாங்க இந்த கிரேவி வச்சு குழந்தைங்களுக்கு.
வாங்க, சூப்பராக ரெடி ஆகிடுது பாருங்கள் சட்னி, கருவாடு சட்னி. இது வந்து எப்போவுமே வந்து மழை காலத்தில் கூட இந்த மாதிரி செய்து கொடுக்கலாங்க குழந்தைங்களுக்கு. கோல்டு, இந்த கவம்லாம் இருக்குது இல்லைங்களா, கோல்டு சளியெல்லாம் இருக்கிறச்ச குழந்தைங்களுக்கு வாசனையும் இருக்கும், இந்த வாசனையாகவும் இருக்கும், நல்லா சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இட்லி, சப்பாத்தி, இடியாப்பம், தோசை அந்த மாதிரி ஐட்டத்துக்கு எல்லாத்துக்கும் நல்லா சாப்பிட்லாம் நம்ம. இந்த மாதிரி செய்து ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். vishesham vellore vlog சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.